Welcome to Madhura Beauty Tips. நிறைய பேர்த்தோட அழகு கெடுக்கிறதே பிம்பிள்ஸ் தான். இந்த பிம்பிள்ஸ் வந்து மறைஞ்சாலும் அதோட ஸ்கார்ஸ், அதாவது அதோட மார்க்ஸ்னு சொல்லக்கூடிய தழும்பு மறையாது. பிம்பிள்ஸோட தழும்பு சீக்கிரமாக மறைய என்ன செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுக்கு என்னென்ன தேவைன்னு முதல்ல பார்க்கலாம். ஆலோவேரா ஜெல், தேங்காய் எண்ணெய் மற்றும் விட்டமின் இ கேப்சூல். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. வீட்டில் கற்றாழை இருந்தால் அதில் இருக்கிற சோற்று பகுதியை எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடையில் வாங்குகிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு விட்டமின் இ கேப்சூலில் இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பிம்பிள் மார்க்ஸ் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறனால உங்கள் ஃபேஸை நல்ல கிளியராக அழகாக மாற்ற முடியும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.